சிலை கடத்தல் வழக்கை சிபிஐக்கு மாற்றும் அரசாணையை ரத்து செய்வதாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொன் மாணிக்கவேலுக்கு ஓராண்டு பதவி நீட்டிப்பு அளித்தும் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. சிலை கடத்தல் வழக்கை சிபிஐக்கு மாற்றும் அரசாணையை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, சிலை கடத்தல் வழக்கை சிபிஐக்கு மாற்றும் அரசாணை தற்பொழுது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த இந்த ரத்தை உயர்நீதிமன்றம் இந்த ரத்தை பிறப்பித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
சிலை கடத்தல் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் விசாரிப்பதற்கு பொன் மாணிக்கவேல் ஐஜி அவர்களை கடந்த ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் நியமித்திருந்தது. இந்த நிலையில் அந்த வழக்குகள் அனைத்தையும் அவருடைய விசாரணை திருப்திகரமாக இல்லை. எனவே இந்த வழக்குகள், சிலை கடத்தல் வழக்குகள் அனைத்தையுமே சிபிஐ விசாரிப்பதற்கு ஒரு அரசாணை பிறப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது தமிழக அரசு தரப்பில். இதையடுத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி இந்த அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டது. சிலை கடத்தல் வழக்குகள் அனைத்துமே சிபிஐக்கு மாற்றுவதாக அந்த அரசாணையில் தெரிவித்திருந்தார்கள். இதே இந்த நிலையில் இந்த அரசாணையை எதிர்த்து யானை ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும், ஏனென்றால் இது உள்நோக்கத்துடன் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் அவசர அவசரமாக பிறப்பிக்கப்பட்டு இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஜிஓ அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து இந்த வழக்கானது தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் ஏற்கனவே சிபிஐ தரப்பிலும் பதில் அளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. சிபிஐயும் இதில் இந்த வழக்கில் ஒரு பதிலை அளித்திருந்தார்கள். ஏனென்றால் தங்களிடம் போதுமான ஆட்கள், அதிகாரிகள் விசாரி விசாரணைக்கு இல்லை என்ற காரணத்தினால் சிலை கடத்தல் வழக்குகளில் தாங்கள் விசாரணையை தொடங்க முடியாது என்ற ஒரு பதிலை அவர்கள் ஏற்கனவே சிபிஐ தரப்பில் இந்த இந்த வழக்கில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையெல்லாம் கேட்ட நீதிபதி சிபிஐ சிபிஐயின் அமைப்பின் ஒரு அதிகாரத்தை பெறாமலே எவ்வாறு ஒரு அரசாணையை பிறப்பிக்க முடியும், ஏதோ உள்நோக்கத்தோடு தான் இந்த அரசாணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் நீதிபதி பல்வேறு கண்டனங்களை ஏற்கனவே தமிழக அரசுக்கு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கில் இன்று அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்து இன்று தீர்ப்பானது வழங்கப்பட்டது. அதற்கு முன்னதாகவே, அதாவது பொன்மாணிக்கவேல் ஐஜி அவர்கள் ஓய்வு பெறும் முன் முன்னதாகவே புதிய ஐஜியை நியமித்து தமிழக அரசு இன்று காலை உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் வழக்கில் தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாகவே இது போன்ற ஒரு முடிவை எடுத்ததனால் இந்த அரசாணையை உடனடியாக ரத்து செய்வதாகவும், மேலும் இது போன்று ஒரு கொள்கை முடிவு என்ற அடிப்படையில் அரசாணை பிறப்பிப்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்ற அடிப்படையில் இந்த அரசாணையை ரத்து செய்வதாகவும் நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார். மேலும் பொன்மாணிக்கவேல் ஐஜி அவர்களே மேலும் ஓராண்டிற்கு சிலை கடத்தல் தடுப்பு தொடர்பான அனைத்து வழக்குகளையும் விசாரிப்பதற்கான சிறப்பு அதிகாரியாகவும் சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்திருக்கிறது. மேலும் அவரே சிலை கடத்தல் தடுப்பு பிரிவின் தலைவராகவும் இருப்பார் என்ற ஒரு உத்தரவையும் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார்கள்.
செந்தில்குட்டி, ஓய்வு பெறுவதாக இருந்த ஐஜி பொன்மாணிக்க வேலை பணி பணி பணியை வந்து நீட்டித்து ஓராண்டுக்கு நீட்டித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்கள் பதிவு செய்யலாம்.
அதாவது ஏற்கனவே சிலை கடத்தல் தொடர்பான அனைத்து வழக்குகளும் பெரும்பாலும் நூத்தி முப்பத்தி மூன்று வழக்குகள் இந்த விஷயங்களில் உள்ளது. இந்த வழக்குகள் நூத்தி முப்பத்தி மூணு வழக்குகளிலும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் மட்டுமல்லாமல் அறநிலைத்துறை அதிகாரிகள், முக்கியமான அரசியல் நப பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என பல்வேறு த தரப்பினரும் இந்த சிலை கடத்தல் தொடர்பாக தொடர்பில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில்தான் இந்த விசாரணையானது சிபிஐக்கு மாற்றி அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இது போன்ற ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டதாக நீதிமன்றமே இடை இந்த வழக்கு விசாரணையில் தெரிவித்திருந்தது. மேலும் பொன்மாணிக்கவேல் ஐஜி அவர்களுடைய விசாரணையானது சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த விசாரணை நூத்தி முப்பத்தி மூணு வழக்குகளிலும் பெரும்பான்மையான வழக்குகளில் குற்றவாளி யார் என்ற அளவிற்கு நெருங்கிய நிலையில்தான் இந்த வழக்கானது அவரும் ஓய்வு பெற்றிருக்கிறார். இந்த வழக்குகளையும் மாற்றுவதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இந்த நிலையில் இருக்கும் பொழுது அவருடைய அந்த பொன்மாணிக்கவேலை தவிர வேறு எந்த விசாரணை அமைப்புகளோ மற்ற நபர்களோ இந்த வழக்கை மீண்டும் முதலிலிருந்து எடுத்து விசாரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் அதன் காரணமாகவே தான் சென்னை உயர்நீதிமன்றம் அதை கருத்தில் கொண்டுதான் இப்பொழுது விசாரணை பெருமளவில் முடியக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது தேவையில்லாமல் சிபிஐக்கு மாற்றுவது காலதாமதத்தை ஏற்படுத்தும், குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கக்கூடிய செயலில் ஈடுபட வைக்கும். அதன் காரணமாகத்தான் நீதிமன்றமே இது போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து ஐஜி பொன்மாணிக்கவேலுக்கு கூடுதலாக ஒரு வருடத்திற்கு இந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக சிறப்பு அதிகாரியாக செயல்படுவதற்கான ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது.
அது அதனால் வந்து அவர் அதே போஸ்ட்டில் இப்போ கண்டினியூ பண்ணுவார். அதே இது எல்லா அத்தனை வழக்கிலையும் இருந்திருப்பார். இடையில ஒரு திடீர்னு ஒரு குழப்பத்தை உருவாக்குனாங்க. அபய் குமார் சிங்குன்னு ஒருத்தரை போட்டு அது என்னமோ ஏடிஜி அதை நான் எஸ்டின்னு சொல்லிட்டாங்க. அந்த இதை கன்சிடர் பண்ண வேண்டியதில்லை. பொன்மாணிக்கவேலு தன்னுடைய பதவி இந்த moment of his retirement he will continue as the head special officer of the special investigation டீம்னு போட்டிருக்கிறாங்க. ஆக இது மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட்டு. இதன் மூலம் இந்த சிலை தடுப்பு வழக்குகளை தாமதப்படுத்தி ஒன்றும் இல்லாத செய்யணும்னு நினச்ச அந்த அரசினுடைய நிலையும் முக்கியமாக இந்த ஹோம் செக்ரட்டரியினுடைய செயல் தடுக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய பாதகம் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொன்மாணிக்கவேல் தான் விசாரிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? இதுல என்ன பிரச்சனைகள் இருக்கு? இதுல சிலை கடத்தல்.
சார், இந்த சிலை கடத்தலில் வந்து நிறைய அதிகாரிகள் மாட்டியிருக்கிறாங்க, பல கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் காப்பாற்றணுன்னு தானே இவங்க இந்த மாதிரி சிபிஐக்கு சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் இவர் வேலை செய்யக்கூடாதுன்னு இவருக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிபிஐக்கு போனாங்க. எதுக்காக போகணும்?
இன்றைக்கி இவர் போஸ்ட்டுக்கு உடனே இந்த அபய்குமார் போட்டிருக்காங்களே, அதே நேரத்தில் கரூர்லேருந்து வேக்கன் போஸ்ட்டுக்கு ஒன்றுமே போடலையே, என்ன அவசரம் வேண்டியிருக்கு? அதாவது ஒரே நோக்கம், இதில் சம்பந்தப்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டும். கோடீஸ்வரர்கள் பலர் உள்ளே புகுந்து திருடி இருக்கிறார்கள் இந்த சிலைகளை, அதில் கோடீஸ்வரர் ஆகியிருக்கான், கோடீஸ்வரனே திருடினதுனால தான் ஆகியிருக்கான். அவங்களையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த சிபிஐ உத்தரவு போட்டப்பட்டது. சிபிஐக்கு மாற்றம்னு கேட்டாங்க. அது இப்போ இந்த நீதிமன்றத்தால் தடுக்கப்பட்டு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு.
நீதிபதி என்னென்ன கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு இந்த உத்தரவை ரத்து பண்ணி?
இது வந்து மேலஃபைடு இன்டென்ஷனோட கலரபிள் இதோட செஞ்சுருக்கிறாங்க. இது ஒரு தவறான ஆர்டர், இது போட வேண்டிய அவசியம் இல்லை, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இது பாலிசி மேட்டருங்கிறதையும் வராது, எனவே இதை தள்ளுபடி குவாஸ் பண்ணுகிறோம், ரத்து பண்ணுகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப இவர் இரு இவர் சிறப்பு அதிகாரி, அப்ப அபயகுமார் சிங் அவரு இப்ப பணியில தொடரலாம் இல்லையா?
அந்த அதை அது மாதிரி போட்டதையும் நான் கொடுத்தப்ப அதை பொருட்படுத்த வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டேயும் கொடுக்கல. அது அடித்த plight of the government, இது ஐஜி பொன்மாணிக்கவேல் நீ நாட் கன்சிடர்ன்ட்டாங்க.
சார் இப்போ சார் இவர் விசாரிக்கிற வழக்குகள் வந்து ஏற்கனவே அதாவது கால நிர்ணயம் இருக்குதா இதுக்கு?
வழக்கு விசாரணைக்கு கால நிர்ணயம் இல்லை, இவருடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒன் இயர் கொடுத்துருக்காங்க, ஒரு வருஷத்துக்கு.
ஒன் இயருக்கு இல்ல, அந்த இப்ப எந்த வருடத்துல இருந்து எந்த வருடம் வரைக்கும் உள்ள
எல்லா வழக்குகளும் தற்போது நிலுவையில் உள்ளதும் இனி வரக்கூடிய வழக்குகளையும் இவர்தான் விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆ வழக்கு.
பொன்மாணிக்கவேலுக்கு ஐஜிக்கு மேல ஏடிஜிபியா ஒருத்தர் இருக்கிறதுனால பிரச்சனை வராதா சார்?
ஒரு வழக்கறிஞர் நீங்க பொன்மாணிக்கவேலை தவிர மத்த மற்ற தமிழகத்தில் உள்ள மற்ற அதிகாரிகள் எல்லார் மேலேயும் ஒரு சாயத்தை பூசுறீங்க. அது எந்த வகையில ஏற்புடையது? பொன்மாணிக்கவேல்
நான் சாயத்தை புதுல அவங்க சிபிஐக்கு மாத்திர அஃபிடவிட்லேயே போ ஜீவோவில் போட்டிருக்காங்க. இந்த சிலை கடத்தல் வழக்குகளை விசாரிக்க எங்கள்கிட்ட ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் இல்லை, ஆகையினால நான் இந்த சிபிஐக்கு மாற்ற மாற்ற சொல்லி கேட்டிருக்கேன்னு அவங்களே சொல்லியிருக்காங்களே.
உள்நாட்டு வெளிநாட்டு தொடர்புகள் இருப்பதனால தான் சிபிஐக்கு மாத்தினாங்களே தவிர தமிழகத்தில் விசாரிக்க அதிகாரிகளே இல்லைன்னு ஒரு கவர்மெண்ட்
இல்லை இல்லை தவறு தவறு தவறு, அது அவங்களே சொல்லியிருக்காங்க. இன்னும் அதிகாரி இருக்காரு, அவரை வச்சுக்கிட்டு செய்யலாம்னு சொல்லியிருக்கலாம். இப்போ இன்னொரு உத்தரவும் போட்டிருக்காங்க. சிபிஐ கூறியபடி பொன்மாணிக்கவேலு அனை பொன்மாணிக்கவேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் சிபிஐ செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
சார், இப்ப பொன்மாணிக்கவேல் சிறப்பு அதிகாரி நியமிச்சிருக்காங்க. அவர் வந்து அஜய் அபய்குமாருக்கு ரிப்போர்ட் பண்ணாமா இல்ல அபய்குமார் வந்து
ஆமாம், தேவையில்லை. அந்த
கோர்ட் கோர்ட்டுக்கு
இல்லை இல்லை, தேவையில்லை தேவையில்லை.
அந்த அதை அதை அதை
ரிப்போர்ட் கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் கோர்ட்டுக்கு
கோர்ட்டுக்கு தான் ரிப்போர்ட் பண்ணோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அவரை சொல்ல
ரிப்போர்ட் பண்ணணும்.
கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணோம்.
விடுங்க சார்.
புரியல.
கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணோம். அவரை
அவர் என்ன
கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காரு.
கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணோம். பொன்மாணிக்கவேல் வந்து he will report
பொன்மாணிக்கம்
Ponmanickvel சிறப்பு அதிகாரியா
to the court.
report to court court
இருக்கிறாரு.
அவர் ஆமாம், அதாவது அவர் இப்போ கிளீனாக சொல்லிட்டாங்க, பொன்மாணிக்கவேலு எடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளையும் ஒரு சீல்டு கவரில் போட்டு கோர்ட்டுக்கு தான் கொடுக்க வேண்டுமே தவிர எந்த அதிகாரிக்கும் இந்த அரசுக்கும் கொடுக்க வேண்டியதில்லைன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
விசாரணை. ஆ சீல்டு கவரில் சீல்டு கவர்
தீர்ப்புல அது மாதிரி உத்தரவுல குறிப்பிட்டிருக்காரா?
இருக்கு,
இருக்கு இருக்கு,
ஆமாம் ஆமாம் ஆமாம்
குறிப்பிட்டிருக்கார் குறிப்பிட்டிருக்கார்.
கண்டிப்பாக.
எனவே பொன்மாணிக்கவேல் இனிமேல் அந்த அவருடைய நியாயமான செயலை அவர் கண்டினியூ பண்ணுறதுல எந்த தடையும் இல்லை.
இது எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றம் போனா நீங்க அது கேவியட் போடுவீங்களா? அது அடுத்த
நான் இப்போ நாளைக்கே கிளம்புறேன், போய் கேவியட் போட போகிறேன். இது என்னது, நான் விட்டுருவேன் அதை? எல்லாம் இப்போ மாலஃபைடு சார் செய்கிறதெல்லாம் ஒரு எனக்கு சொல்ல முடியல. ஒரு பெரிய அநியாயம் நடத்துனாங்க. அதாவது கவிதாங்கிறவங்களை கைது பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
அந்த நேரத்தில் இங்கே இருக்கிற ஒரு ஏடிஜிபி பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சொல்லுங்கள், அவங்களுக்கு பெயிலில் விட சொல்லுங்கங்கிறாரு. ஏன்னா கவிதா மிகப்பெரிய ஆள், நிறைய அதிகாரிகளுக்கு வேண்டியவர், நிறைய அரசியல் தலைவர்லாம் அதில் தலையிடுறாங்க. நீங்கள் உடனே அவரை பெயில் சொல்ல பெயில் விட சொல்லி சொல்லுங்கள், பெயிலுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணாங்கன்னா இங்கே இருக்கிற ஏடிஜிபி ரெண்டாயிரம் பேருக்கு கீழே இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு பேசுகிறாரு. இதுவே முதல்ல புரோட்டோகால் படி தப்பு. ஆக கவிதாவை காப்பாற்றுறதுக்காகவும் மேற்கொண்டு பலரை இதில் ம தப்பிக்கிறது தான் அதை போட்டாங்க. இதில் என்ன சந்தேகம் இருக்குது? என்கிட்ட அந்த எவிடன்ஸ், இந்த ஏடிஜிபி பேசின ரெக்கார்டட் எவிடன்ஸ் நான் வச்சுருக்கேன். அவங்க வேணா என் மேலே வழக்கு போட்டு நான் பேசிக்கிறேன். ஏடிஜிபி பேச தைரியம் இல்லாமல் பக்கத்தில் இருந்த இன்னொரு ஆஃபீஸர் ஃபோனை வாங்கி பேசியிருக்காரு. இப்போ அவரையும் மாட்டி விட்டார் இந்த ஏடிஜிபி. அதனால் இவங்க எண்ணமே கெட்ட எண்ணம் தான். இவர் எப்படியாவது இந்த பொன்மாணிக்க வேலை ஒழிச்சிடணும், எல்லாத்தையும் இந்த சிலை திருடவனெல்லாம் காப்பாற்றி விடணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனால் நல்ல வேளை நீதிமன்றம் தலையிட்டதுனால ஒரு பெரிய நியாயம் கிடச்சிருக்கு.